இந்திய ரிசர்வ் வங்கியின் செயல் இயக்குநராக உஷா ஜானகிராமன் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது அவர் மும்பையில் ஒழுங்குமுறை துறையின் தலைமை பொது மேலாளராக பணியாற்றி வருகிறார். ஒழுங்குமுறை, வெளிப்புற முதலீடு மற்றும் செயல்பாடுகள், வங்கி மேற்பார்வை, பொது கடன் மேலாண்மை மற்றும் நாணய மேலாண்மை ஆகியவற்றில் பணியாற்றியுள்ள உஷா ஜானகிராமன் ரிசர்வ் வங்கியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர். வங்கியின் செயல் இயக்குநராக பகுப்பாய்வு மற்றும் பாதிப்பு மதிப்பீடு உள்ளிட்ட மேற்பார்வை துறையை மேற்பார்வையிடுவார் என்றும் ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. சென்னை விமான நிலையத்திலிருந்து விம்கோ நகர் நோக்கி புறப்பட்ட மெட்ரோ ரயில் சென்னை சென்ட்ரல் உயர்நீதிமன்றம் இடையே உள்ள சுரங்கப்பாதையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென நடுவழியில் நின்றது. மின்சார கேபிளில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நடுவழியில் ரயில் நின்றதாக கூறப்படுகிறது. சுமார் இருபது நிமிடங்கள் தாமதத்துக்கு பிறகு கோளாறு சரி செய்யப்பட்டது. திடீரென மெட்ரோ ரயில் நடுவழியில் நின்றதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். கோளாறு ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து தொழில்நுட்ப குழுவினர் ஆராய்ந்து வருகின்றனர். அனல் மின் நிலைய ஊழியர்களுக்கு இனி மாதந்தோறும் இரண்டு சனிக்கிழமைகள் விடுமுறை அளிக்கப்படுவதாக மின்வாரியம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மின் வாரியத்துக்கு சொந்தமாக சுமார் ஐந்தாயிரத்து நூற்று இருபது மெகாவாட் திறனில் எண்ணூர், வடசென்னை, மேட்டூர், தூத்துக்குடி, நெய்வேலி உள்ளிட்ட ஐந்து அனல் மின் நிலையங்கள் உள்ளன. இந்த அனல் மின் நிலையங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு அனைத்து சனிக்கிழமையும் வேலை நாளாக இருந்து வந்தது. ஆனால் வாரிய அலுவலகங்கள், மின்கட்டண மையங்களுக்கு இரண்டாவது சனிக்கிழமை விடுமுறையாகவும் மற்ற சனிக்கிழமைகள் வேலை நாளாகவும் இருந்தது. இதனை அடுத்து இரண்டாயிரத்து பதினெட்டு மார்ச் முதல் நான்காவது சனிக்கிழமையும் விடுமுறை விடப்பட்டது. இந்நிலையில் கோரிக்கையை அடுத்து அனல்மின் நிலையங்களின் ஊழியர்கள் இனி இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் ஊதியத்துடன் விடுமுறை எடுத்துக்கொள்ள அனுமதி அளித்து உத்தரவு வெளியிட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் இன்று காலை ஏழு இருபத்தாறு மணிக்கு நான்கு புள்ளி இரண்டு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து நாடு முழுவதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னையில் வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்த மழைநீர் கால்வாய்கள் அமைக்கப்படும் என்றும் சென்னை பெருநகர் வெள்ளத்தடுப்பு மேலாண்மை குழு ஒன்று அமைத்து அவர்களின் ஆலோசனைகளின்படி வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அளித்த தேர்தல் வாக்குறுதியில் என்ன ஆயிற்று என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வதுதான் ஒரு நல்ல தலைமைக்கு அழகு. ஆனால் திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து வருடா வருடம் தமிழகம் வெள்ளத்தில் தத்தளிப்பதை பார்த்தால் தமிழகத்தை ஆள துளியும் தகுதியில்லை என்பது தெளிவாக தெரிவதாக தெரிவித்துள்ளார்.
தென்காசி மாவட்டத்திற்கு எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வழங்கப்பட்ட பதினான்கு புதிய நகர பேருந்துகளை தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran Tenkasi புதிய பேருந்து நிலையத்திலிருந்து கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனிடையே தென்காசியில் தனியார் பேருந்துகள் மோதிய விபத்தில் உயிரிழந்த ஏழு பேரின் குடும்பங்களுக்கும் படுகாயமடைந்த ஐம்பத்து ஒன்பது பேருக்கும் என மொத்தம் அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையையும் அவர் வழங்கினார். தஞ்சாவூரில் திமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ கே எஸ் விஜயன் வீட்டின் பூட்டை உடைத்து பணம், நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவத்தில் கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் போலீசார் சோதனை நடத்தினர். நாகப்பட்டினம் தொகுதியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ஏ கே எஸ் விஜயன் தற்போது திமுகவின் தில்லி சிறப்பு பிரதிநிதியாக உள்ளார். தஞ்சாவூர் சேகர் நகர் பகுதியில் வசிக்கும் அவரது குடும்பத்தினர் வெளியூர் சென்றிருந்த நிலையில் முன்பக்க கதவின் பூட்டை உடைத்து தங்க நகைகள், வெள்ளிப் பொருட்கள், பணம் உள்ளிட்டவை கொள்ளையடிக்கப்பட்டது. ஆளும் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் எம்பி வீட்டிலேயே கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள நூற்றாண்டு பழமையான மங்களாம்பிகை சமேத ஆதி கும்பேஸ்வரர் ஆலய கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்ற இந்த கும்பாபிஷேகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இது மகாமகம் தொடர்புடைய சிவாலயங்களில் தலைமை ஆலயமாகும். தேவார பாடல் பெற்ற இருபத்தாறாவது தலமாகவும் திகழ்கிறது. நீலகிரி மாவட்டம் உதகை அருகே கல்லட்டி மலைப்பகுதியில் இரவு நேரத்தில் சென்ற அரசு பேருந்து பழுதாகி நின்றதால் குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் உள்ளிட்ட பயணிகள் பலரும் யானை நடமாடும் காட்டுப்பகுதியில் அச்சத்தோடு தவித்தனர். உதகையிலிருந்து மாயார் நோக்கி சென்ற அரசு பேருந்து மலைப்பாதையில் செல்லும் போது முன்பக்க சக்கரம் பழுதாகி நடுக்காட்டில் நின்றது. மாற்றுச் சக்கரம் கூட இல்லாததால் பயணிகள் அச்சத்தோடு காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது.